தேங்காய் இது மாவிளக்கு மாவு. மாவிளக்கு மாவு நம்மளுக்கு சனிக்கிழமை தழுவு போடுறோம் இல்லையா, மீந்துடும். அந்த எண்ணெய் நெய் ஊற்றிருக்கோம். அதை அப்படியே பாழ் பண்ணாத இதை கரைச்சி தேங்காய் வச்சு கூட தேங்காய் திருவி போட்டு அதிலே வெல்லம் போட்டுருக்கிறதுனால ஏலக்காய் தூள் போட்டு ஒரு வடை செய்யலாம். இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது வேஸ்ட் பண்ணாதே, ஒருத்தர் தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாவிளக்கு மாவு வச்சு அழகாக ஒரு வடை செய்கிறேன். நல்லாயிருக்கும், சூப்பராக இனிப்பாக நல்லாயிருக்கும். வெல்லம் கொஞ்சம் கலந்துக்கலாம். ஏலக்காய் பொடி, அந்த நெய்யோட வாசமும் அந்த எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம சின்ன சின்னதாக அடை மாதிரியா ஊற்றிட்டோம்னா அதிரசம் போல் நல்லாயிருக்கும். தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் போட்டு இந்த அரிசி மாவில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த வடை. சூப்பரான வடை. பாழ் பண்ணாதீங்க. அரிசி வழக்கு மாவு, வழக்கு மாவு வந்ததுன்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல சத்தான வரும். இது நெய்யும் இருக்கும், நம்ம தேங்காவும் போடுறோம், சர்க்கரை போடுறோம், நல்லாயிருக்கும். எந்த அம்மனுக்கு மாவிளக்கு போட்டாலும் சனிக்கிழமை நம்ம தழுவு போட்டோம் இல்லையா, தழுவு போட்ட மாவிளக்கு பாழ் பண்ணாது இது மாதிரி செய்யலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது வடை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.